ஆறாவது டிராஃபி நமக்கு வேணும் அப்படின்னா ஹர்திக் பாண்டியா நம்ம ஸ்குவாட்ல இருந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி Mumbai Indians நிர்வாகம் ஒத்த கால்ல நின்னு ஹர்திக் பாண்டியாவை கூட்டு வந்தாங்க. ஹர்திக் பாண்டியா மும்பை இந்தியன்ஸ்குள்ள எந்த நேரத்துல வந்தாரோ அப்பையில இருந்தே அதல பாதாளத்துக்கு போயிருக்காங்க. பிளே ஆஃப்ஸ்க்கு இப்ப போவாங்களானே தெரியல. இந்த நிலையில தான் மும்பை இந்தியன்ஸ் பிளேயர்ஸ்லாம் அவங்க இஷ்டத்துக்கு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. டீம்ல ஒரு கோஆர்டினேஷனே இல்ல, அதுதான் தோல்விக்கு முக்கிய காரணம் அப்படின்ற மாதிரி Mumbai Indians அணியை பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்காரு ஆஸ்திரேலியா அணியின் முன்னாள் கேப்டனான Michael Clarke. என்ன நடந்திருக்கு, Michael Clarke என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். எதிர்காலத்தை மனசுல வச்சு எங்களோட கேப்டன்சில மாற்றத்தை கொண்டு வரோம் அப்படின்ற மாதிரி இந்த ஆண்டு IPL தொடர் தொடங்குறதுக்கு முன்னாடியே Mumbai Indians கேப்டன்சில முக்கியமான மாற்றம் நடந்தது. ஐந்து முறை சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணி கொடுத்த ரோஹித் சர்மாவை கேப்டன் பதவியிலிருந்து நீக்கிட்டு புதிய கேப்டனா ஹர்திக் பாண்டியாவை நியமிச்சாங்க. இதனால Mumbai Indians நிர்வாகத்து மேல Mumbai Indians ரசிகர்கள் அதிருப்தியில இருந்தாங்க. குறிப்பா Mumbai Indians தோல்வியை Mumbai Indians ரசிகர்களே கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, ஹர்திக் பாண்டியா நல்லா பர்ஃபார்ம் பண்ணி Mumbai Indians அணியை அடுத்தடுத்த போட்டியில வின் பண்ண வச்சாலே போதும், அவர் மேல இருக்க அதிருப்தி குறைஞ்சிரும் அப்படின்னு பார்த்தா அவரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப மோசமா இருக்கு. டி டுவெண்ட்டி ஃபார்மேட் கிரிக்கெட்ல வந்து ஒன் டே ஆடிக்கிட்டு இருந்தாரு. பந்தில் அவர் கை வச்சாலே எதிரணி பேட்ஸ்மேன்களுக்கு அவ்வளவு சந்தோஷம், சும்மா அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருந்தாங்க. ஹர்திக் பாண்டியாவுமே ரன்களை வாரி வழங்கிக்கிட்டு இருந்தாரு. Mumbai Indians அணி இந்த ஆண்டு IPL தொடர்ல மொத்தமா பத்து போட்டிகளை விளையாடி இருக்காங்க. மூணு போட்டிகள்ல மட்டும் தான் வின் பண்ணிருக்காங்க, ஏழு போட்டிகளை தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதனால புள்ளிப்பட்டியல்ல ஆறு புள்ளிகளோட ஒன்பதாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதனால இந்த ஆண்டு IPL தொடர்ல பிளே ஆஃப் சுற்றுக்கு Mumbai Indians அணி முன்னேறுவாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குரிய மாதிரி இருக்கு. Mumbai Indians டீம்ல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்க மாதிரி பல வீடியோக்கள் வெளியானது. அதாவது Mumbai Indians பவுலர்ஸ்லாம் ரோஹித் சர்மா கிட்ட போய் ஆலோசனை நடத்தின மாதிரியும், மலிங்காவுக்கு ஹர்திக் பாண்டியா மரியாதையே கொடுக்கல அப்படின்ற மாதிரியும், ரோஹித் சர்மாவும் லாங்ல ஃபீல்டிங் நிப்பாட்டி அவமானப்படுத்தின மாதிரியும் ஏகப்பட்ட வீடியோ சோசியல் மீடியால வைரலானது. இதனால மும்பை இந்தியன்ஸ் ஸ்குவாடுக்குள்ளேயே ஏகப்பட்ட விரிசல் இருக்கு அப்படின்ற மாதிரி பல்வேறு செய்திகள் வெளியானது. இந்த நிலையில தான் அந்த வதந்திலாம் உண்மை, Mumbai Indians ஸ்குவாட்ல ஒற்றுமையே இல்ல அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு ஆஸ்திரேலிய அணியின் முன்னாள் கேப்டனான Michael Clarke. இதை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Mumbai Indians IPL தொடர பிளே ஆஃப்ஸ்க்கு இப்ப போவாங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது. வெளியில இருந்து நம்ம பார்க்கும்போது அவங்க டீமுக்குள்ளேயே நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஸ்குவாட்ல பல நல்ல பிளேயர்ஸ் இல்ல, இருக்க நல்ல பிளேயர்ஸுமே தொடர்ந்து அஸ்தலான ஆட்டத்தை வெளிப்படுத்தல. இதனால டீமுக்குள்ளேயே பல குழுக்கள் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் மும்பை இந்தியன்ஸுக்கு எந்த ஒரு நல்ல விஷயமே நடக்கல. அவங்க எல்லாருமே ஒன்னா பேசி சேர்ந்து விளையாடல. ஒரு பெரிய தொடர்ல வின் பண்ணணும் அப்படின்னா நீங்க ஒரு டீமா சேர்ந்து விளையாண்டதான் வின் பண்ண முடியும். ஒரு தனி நபரால டிராஃபி வின் பண்ணிடவே முடியாது. துரதிருஷ்டவசமா இந்த ஆண்டு IPL தொடர்ல Mumbai Indians அணி ஒரு டீமா விளையாடல. அவங்க இதை மாத்திக்குவாங்கன்னு நம்புறேன். ஆனா இந்த ஆண்டு IPL தொடர்ல அவங்க டிராஃபி வின் பண்றதை நம்ம பார்க்க போறது இல்ல. இருந்தாலும் ரோஹித் சர்மா சதம் அடிச்சு ஹர்திக் பாண்டியாவுமே பேட்டிங்ல நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஜாஸ்பிரீத் பும்ரா ஜீனியஸா பவுல் பண்ணாரு அப்படின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். என்ன பொறுத்தளவுக்கு மும்பை இந்தியன் ஸ்குவாட்ல இந்த ஆண்டு IPL தொடர்ல ஒற்றுமை இல்ல, அதுதான் தோல்விக்கு முக்கிய காரணமா பாக்குறேன் அப்படின்னு சொல்லி Michael Clarke அவரோட கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்காரு. சரி ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த ஆண்டு IPL தொடரோட பிளே ஆஃப்ஸ்க்கு Mumbai Indians போவாங்களா போக மாட்டாங்களா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.